சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை. சிசியர்களே, வெளியூர்ல இருந்து புதுசா 2-3 பேர் வந்திருக்காங்க.
தாதா,
அவங்களுக்கு நம்ம பாதத்தை பத்தி தெரியாது, எடுத்து சொல்லுங்க.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
ஒரு தோட்டத்துக்கு போனார். இவர் கால்பட்ட இடத்துல இதுவரைக்கும் ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்கல.
திருச்சிக்கு போய் அகண்ட காவேரியில காலை வச்சாரு, அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை.
அவ்வளவு ஏன், இவருடைய காலுக்கு அபிஷேகம் பண்ண பாலை குடிச்ச பாம்பே செத்து போச்சுன்னா இவருடைய காலோட மகிமை நினைச்சு பாருங்க. இப்படி இவருடைய பாதம் பட்ட இடமெல்லாம் அழிஞ்சு போறதாலதான் பக்தர்கள் இவரை அன்போடவும் பண்போடவும் பாசத்தோடவும் லெக்குதாதான்னு அழைக்கிறாங்க.
லெக்கு தாதா, லெக்கு தாதா, லெக்கு தாதா.
சரி, இப்போ யாராரு குடும்பம் அழிஞ்சு போகணும், யாராரு குடும்பம் நாசமா போகணும், யாராரு குடும்பம் நசிஞ்சு மண்ணோட மண்ணா போகணும்னு லெக்கு தாதா கிட்ட சொல்லுங்க.
லெக்கு தாதா, எனக்கு அண்ணனுங்க 3 பேரு. அவங்க 3 பேர் நல்ல வசதியா இருக்கிறாங்க. நான் சோத்துக்கே கஷ்டப்படுறேன்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்?
அவங்க வீட்டுல உங்க பாதத்தை வச்சு அவங்க நடுத்தருவுக்கு கொண்டு வரணும்.
ஆஹா, அண்ணன் மேல என்ன பாசம். சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம்.
தாதா, நான் ஒரு சினிமா படம் எடுக்கிற ப்ரொடியூசர். என் ஆபீஸ்ல வேலை செய்யற பையன் என்னையே ஏமாத்திட்டு அவன் படம் எடுக்கிறான். வர அமாவாசை அன்னைக்கு பூஜை, அவன் படத்தை நிறுத்தணும், அவன் நாசமா போகணும்.
கவலையே படாது, படம் எடுத்தாலே நாசமா போயிருவான். போ.
லெக்கு தாதா,
என்னடா
மாமூல் வசூலிக்க போனோம். எல்லா கடைக்காரனும் கரெக்டா கொடுத்துட்டான். ஊர்ல இருந்து ஒருத்தன் புதுசா வந்திருக்கான், அவன் மட்டும் மாமூல் தரவே மாட்டேங்கிறான்.
என் காலோட மகிமை சொன்னியா?
சொன்னனே, மதிக்கல. லெக்கு தாதாவே நேர்ல வர சொல்றான்.
அப்படியா சொன்னா? வர்றேன், அவன் கடையில காலை வைக்கிறேன். யாரா இங்க கடை ஓனர்?
நான் தான்டா.
மாமூல் கொட்டா தரமாட்டேன்.
ஏய் ஆமாடா,
என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
நீ யாரு, உன் ராசி என்ன, எல்லா கதையும் எனக்கு தெரியும்டா.
தெரிஞ்சிருந்து உனக்கு பயம் இல்லையா?
எனக்கு என்னடா பயம்? கேரள நம்பூதிரிங்களை வச்சு நாள் குறிச்சு, நல்ல ஐயருங்களை வச்சு கணபதி ஹோமம் பண்ணி நவரத்தனத்தையும் பூமியில பதிச்சு நல்ல ராசியானவங்களை கூப்பிட்டு கடையை திறந்திருக்க. உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. உன் காலு சுண்டைக்கா படா.
சரி, உன் அழிவை நீயே தேடிக்கிற போது நான் என்ன பண்ண முடியும்? என் காலோட மகிமை பாரு.
வாங்க வாங்க வாங்க.
நீங்க தான் இந்த கடை ஓனரா?
நான் தான் இந்த கடை ஓனர். உங்களுக்கு என்ன வேணும்?
டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லி இங்க கள்ளக்கடத்தல் பொருள் விற்கிறதா எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு.
அதனால இந்த கடையை மூடி சீல் வைக்க போறோம்.
அதனால உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
அரஸ்டா?
சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம். இந்த சனியனே துணை. வாங்க.
பொண்ணு எந்த வயசுல எதிர்பார்க்கறீங்க?
வயசாயா முக்கியம், வயசுக்கு வந்திருக்கணும், அதாயா முக்கியம்.
அட்டேங்க அப்பா, பேங்க்ல வேலை பாக்குற பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பாக்குற ஒரே அப்பா நீங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. அநேகமா வரதட்சணை கூட கேட்க மாட்டீங்க போல தோணுது.
செருப்பால் அடிப்பேன். யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? யோ, வரதட்சணை ஜாஸ்தியா வேணும், அதுதான் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் பொண்ணு பாக்குறதுக்கு நாங்க மத்தியானம் 12:30ல இருந்து 1 மணிக்குள்ளதான் வருவோம்.
பொண்ண வழக்கமா சாயந்தர வேளையில தானே பாப்பாங்க.
சாயங்காலத்துல போனா பஜ்ஜியும் சொச்சியும் போட்டு அத்துட்டுருவானுங்க. நாங்க ஃபேமிலியோட ஃபுல் மீல் சாப்பிடணும், அதுதான் லஞ்ச் டைம் பிக்ஸ் பண்றேன்.
ரொம்ப பெருந்தன்மையோட பேசுறீங்க. ஆமா, பொண்ணை பார்க்க இந்த ஜீன்ஸ போட்டுட்டு தான் வருவேல?
கல்யாணத்துக்கு இதே ஜீன்ஸோட தான் வருவேன். ஏன்னா இது ராசியான பேண்ட், எங்கிட்ட இருக்கிறது இது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தான். அப்புறம் பொண்ணு பார்க்க வர்றமே அந்த ஆட்டோ சார்ஜும் பொண்ணு வீட்டுல தான் வாங்கி தரணும்.
எப்படி மீட்டருக்கு மேல கேப்பீங்களா?
5 10 கேட்பேன், 5 ரூபா ஆட்டோக்காரர் கொடுப்பேன், 5 ரூபா நான் வச்சுக்குவேன். அதை பத்தி உனக்கு நீ
அடாடாடாடா, நெஞ்ச தொட்டுட்டீங்க, அதை விடுங்க. இப்போ எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்கு கமிஷனு?
பொண்ணையும் பையனையும் கோத்து விடுறேன்ல.
எங்களை மட்டும் தான் கோர்த்து விடுறியா? ரெண்டு பேர்த்தையும் தானே கோர்த்து விடுற, அங்க வாங்கிக்க.
ஐயோ, அவங்க சைடுக்கு அவங்க கொடுப்பாங்க, உங்க சைடுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
யோ, என்னைய சைடு சைடுன்னு இருக்க? எங்க சைடு தான் அவங்க சைடுல வாங்கிக்கிற.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
இதுக்கே கிருஷ்ணகிரி கிளியுதா? இப்ப தர்மபுரி சேர்ந்து கிளிய போகுது பார். ஒரு 50 ரூபா விடு.
எதுக்கு?
என்ன நான் வெட்டி நாய் பேச உங்க வீடு வந்தேன்? அந்த பொண்ணோட கல்யாணத்தை பத்தி பேச உங்க வீடு தேடி வந்தேன். ஆட்டோ சார்ஜ் யார் கொடுப்பா? இப்ப கூட அப்புறம் பொண்ணு வீட்டுல வாங்கிக்க.
ஐயா சாமி, நீங்க தரகருக்கெல்லாம் தரகர். எங்க காலு தொட்டு கும்பிடுறேன்.
அதெல்லாம் இருக்குது. வந்து அரை மணி நேரம் ஆச்சு, வெறுவாயிலே பேசிட்டு ஒரு காபி குடுத்தியா?
வீட்டுக்காரி வெளியே போயிருக்கிறா.
இதே பதில சொல்லி நான் எத்தனை பேர் ஏமாத்திருப்பேன். ஆமா, இதென்ன பணம் வளவு சரியா? வாசனை கும்முன்னு அடிக்குதே, ஊர்ல இருந்து கொண்டாந்தீங்களா? மார்க்கெட்ல கிடைக்கிறதே இல்லைங்க. நான் வச்சுக்கிறேன். இது எப்படி ஊர்ல இருந்து கொண்டு வந்தாங்களா?
இது மார்க்கெட்ல கிடைக்கும்.
வர்றேன், உஷாரான பார்ட்டி போல் இருக்கே.
லக்கு தாதா, லக்கு தாதா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஐயோ, என்ன பிரச்சனை வரப்போகுதோ?
ஏன் லக்கு தாதா, மங்களகரமான கல்யாணம் நடக்கிற இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
ஓ, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்பிட்டு விளையாடுறீங்களா?
பத்திரிகையா? ஏன் சம்பந்தி நீங்க அனுப்பிச்சீங்களா?
லெக்கு தாதாவுக்கு பத்திரிக்கை அனுப்புறதுக்கு நான் என்ன மடையனா?
அப்படி இருக்கும். என் பொண்ணு முறை பையனை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் பொண்ணு வாழாவட்டியா போகட்டும்னு அவன் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
நிறுத்துங்க.
யோ, நீ விளையாடுறது லெக்கு தாதா கிடைச்சாரா? இத பார், எங்க லெக்கு தாதா இது வரைக்கும் ஒரு கல்யாணத்தை கூட பார்த்தது கிடையாது.
ஏன் உள்ள விடுறதே இல்லையா?
ஜெய், அவர் பார்க்க போற முத கல்யாணம் இதுதான். வழி விடுங்கயா.
கொண்டாங்க.
தயவு செய்து காலை வைக்காதீங்க. நீங்க காலை வச்சா கல்யாணம் நடக்காது, கருமாதியெல்லாம் நடக்கும்.
அப்ப பணம் கொடு.
எவ்வளவு வேணும்?
பணம்னா எவ்வளவு கொடுப்ப?
50,000 தர்றேன்.
50,000 போதுங்களா?
போதாது.
60,000 தர்றேன்.
ஏயா 60 ரூபா கேட்டதுக்கு மிஞ்சின இப்ப 60,000க்கு கெஞ்சற.
ஒரு மாதிரி 1000 பேர் கிடப்பாங்க. இந்த மாதிரி தரிசனம் பிடிச்ச கால் ஒண்ணுதானே இருக்கு.
தரித்திர காலுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம். ஆமா, அவ்வளவு பணத்துக்கு எங்க போவ?
வரதட்சணைக்காக வச்சிருக்கேன்.
பணத்தை கொடுத்துட்டா வரதட்சணை கடன் சொல்லுவியா?
கடன் சொல்றேன்.
யாருகிட்ட?
சம்மந்திக்கிட்ட.
கடனா? என்ன இழிச்சவாய் நினைச்ச?
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அல்பம்
அல்பங்கிறான்
இவன் அல்பம், இவன் குடும்பம் அல்பம், இவன் பொண்ணு அல்பம்.
ஆளினால் அல்பங்கிறான்.
ஏய், அளந்து பேசு.
நீ அளந்து பேசுடா.
ஏய், இவன் பையனுக்கு டிபி இருந்தாலும் என் பொண்ணை கொடுக்குறேன், ஒத்துக்கிட்டேன்.
யாராவது ஒருத்தர் அளந்து பேசுங்கய்யா.
இவன் பொண்ணுக்கு ஆஸ்துமா இருந்தாலும் என் பையனை கொடுக்குறேன்.
DP DP
asthma asthma.
நிறுத்துங்க ஐயா. விவாகம் நடக்கிற இடத்துல ஏன் வியாதியை பத்தி பேசுறீங்க?
வர வர உங்க பவர் கூடிக்கிட்டே போகுது. தாதா, நீங்க வெளியே கால் வச்சதுக்கே எப்படின்னா நம்ம உள்ள போயிருந்தா கல்யாண மண்டபமே தரமாட்டோம்.
சர்வநாசம் சர்வநாசம்.
கல்யாணமே நாசம்.
ஆட்டோல இருந்து இறங்குறது பிரசவத்துல குழந்தை வெளியே வர மாதிரி.
வாங்க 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 வாங்க.
யோ, இந்த ஆளே நச்சரிக்கிற பாட்டி, நீ எதுக்கு வாங்க வாங்கங்கிற?
பையனுடைய அப்பா வரலையே.
பின்ன இவர் ஆட்டோ டிரைவர் நினைச்சியா? இவர்தான் பையனோட அப்பா.
அது இருக்கட்டும், ஆட்டோ சார்ஜ் கொடுங்க, அனுப்பிச்சிருவோம்.
நமஸ்காரம். ஆட்டோ சார்ஜா?
நான் அப்பவே சொன்னேனே, கொடுங்க.
எவ்வளோ?
100 100 200 கொடுங்க.
இந்தப்பா.
பையனையும் பொண்டாட்டி உள்ள கூட்டு போங்க, நான் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க வாங்க வாங்க
இந்தாங்கப்பா, ஆளுக்கு 10 ரூபா வச்சுங்க. ஆனா சும்மா அடிச்சுக்காதீங்க.
யோ, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட ஆட்டோ சார்ஜ் வாங்குறதே அசிங்கம்.
என்ன
அதுலயும் 20 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதிய வாயில போட்டுக்கிட்டே அசிங்கத்திலே அசிங்கம்.
இதை விட அசிங்கமெல்லாம் இருக்குது. பேசுனபடி புரோக்கர் கமிஷன்ல 50% கொடுத்துரு.
வாங்க வாங்க உட்காருங்க.
சைடு சோஃபாலியா சென்டர் சோஃபாலியா?
இதுலயே உட்காரியா. காபி சாப்பிடுறீங்களா?
என்னது காப்பியா? ஏய், எந்த விஷயத்தையும் நீ முழுசாவே சொல்ல மாட்டியா?
லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே.
லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னால
லஞ்சுக்கு முன்னாடி காபி சாப்பிட்டா எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும்?
பொண்ணை பாத்துலன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா?
சொந்த வீடு.
கிரவுண்ட் வாங்கி கட்டினீங்களா இல்ல கட்டின வீட்டையே வாங்கினீங்களா?
கட்டின வீட்டே வாங்கினேன்.
MMDA அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா?
MMD approved.
எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்?
3 கிரவுண்டு.
காம்பவுண்ட் வால் சேர்த்தா இல்ல சேர்க்காமலா?
சேர்க்காம.
சேர்த்தா என்ன வரும்?
உத வரும்.
ஏன்
காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான். ஐயா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அனிதா, அனிதா.
அப்பா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே நல்ல முகூர்த்தத்தை பாத்துருங்கப்பா.
ஐயா, அது என் பொண்ணு இல்ல, என் பொண்ணோட ஃப்ரெண்டு.
இதான் என் பொண்ணு.
பொண்ணு நல்லா இருக்கே, வாங்க சாப்பிட்டு மத்த விஷயங்களை பேசுவோம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது என் கல்யாண விஷயம்.
இருப்பா, அவங்க தான் 5 லட்சம் ரூபாய் தரேன்ட்டாங்க, அவியல் ஆறிட்டு இருக்கு, சாப்பிட்டு பேசுவோம்.
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் வேண்டாமா.
சும்மா இருக்கு டாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால முன்னாலே என்ன பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். எனக்கு 4-5 பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு?
ஒரே ஒரு தடவை அபார்ஷன் பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னப்பா இது?
அட, அதுக்கு தானே அவங்க 5 லட்சம் ரூபாய் தரேங்கிறாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, 10 அபார்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, 50 லட்சம் ரூபாய் வரும்.
அட, இது நல்லா இருக்கே. என்ன யோசிக்கிற? 5 50 யோசிக்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அப்பன். வாமா வா.
இவன் என்ன திட்டிட்டு போறேன், அவங்க அப்பன் சும்மா இருக்கேன்.
பொண்ணு பாக்குறாங்க. சிச்சி.
தம்பி தம்பி, என்னப்பா பொண்ணு பிடிக்கலன்னா பொறுமையா வீட்டுல வந்து சொல்லாம்ல. இவன் பாட்டு போச்சுன்னு நினைச்சு போயிட்டு இருக்கேன். லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம்ல. சூப்பரா இருக்கு ஸ்மெல்.
ஆட்டோ வீட்டுக்கு போக வேண்டாம்.
எதுக்கு ஆட்டோ? ஏன் நீங்க ஆட்டோவில தான் போறீங்களா? நடந்து போக மாட்டீங்களா?
ஏயா, திரும்பி போறதுக்கு தானே அவன்கிட்ட வசூல் பண்ணோம்.
ஆமா, அது எனக்குயா. அடுத்த பொண்ணு பார்க்க போற வரைக்கும் நான் செலவு என்ன பண்ணுவேன்? நீ சரியா வர மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியா இருக்க.
சீதா, சீதா, உங்களை பார்க்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன?
நேத்து நான் பொண்ணு பார்க்க வந்தேனே, அது உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
நீங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கீங்க, உங்களுக்கு போய் அப்படி ஒரு ஃப்ரெண்டா?
அப்ப நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
ஐயோ, அவங்க கூட கல்யாணமா? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குங்க. எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
உங்களை மாதிரி அமைதியா, பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கணும். அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன்.
எனக்கு இதான் தொழிலா?
அப்படி இல்லைங்க, ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. நானும் எத்தனையோ பொண்ணுங்களை பாக்குறேன், உங்களை மாதிரி கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணு செய்றீங்களா?
சொல்லுங்க.
ரேஷன் கடையில போய் கேளுங்க, கிடைக்கும்.
சரி.
Bed coffee please.
என்னது பெட் காஃபியா?
Bed coffee.
உடச்சன்னா பெட்டே இல்ல, இதுல காஃபி வேறயா? காலையில எந்திரிக்கணும், அது மனுஷன் செய்யற வேலை.
பல்லு விளக்கணும்,
300 மில்லி அடிக்கணும், தொழிலுக்கு போகணும்.
ஐயா தொழிலா?
இன்னைக்கு கிண்டி ரேஸு.
ஐயோ சத்தியமா சொல்றேங்க, எனக்கு குதிரை ஓட்டவே தெரியாது.
சரியில்லை, கீழே பிட் பாக்கெட் அடிக்கணும்.
குதிரை கிட்டியா?
பார்க்க வர்றவங்க கிட்ட பிட் பாக்கெட் அடிக்கணும்.
ஐயோ எனக்கு திருடவே தெரியாதுங்க.
இதே திருட தெரியாதா? அடிச்சா குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துரும்.
குடல் தெரியும், குந்தாணி எங்க இருக்கு?
நைனா நைனா, மச்சான பார்த்தா பாவமாகுது நைனா. அதுக்கு தொழில் தெரியாத மாதிரி தான் இது.
இவனுக்கு தொழில் தெரியாது, பயங்கரமான ஆளு, நடிக்கிறான்.
நைனா வேணா என் கூட கூட்டின்னு போய் வெத்தலை வைக்க கத்து கொடுக்கட்டுமா?
என்னம்மா? சரிம்மா, இப்ப நம்ம ஊர்ல ஓ வெத்தலைக்கு தான் கிராக்கி, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஆம்பளைங்க திருடுறதுதான் நம்ம பரம்பரை தொழில், ஆத்த மறந்துடாத. என்னப்பா உனக்கு மெய்யாலுமே திருட தெரியாதா?
சத்தியமா தெரியாதுங்க.
திருட தெரியாது. நாளைக்கே உனக்கு திருடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட வேண்டியதுதான். என்னப்பா?
சரி சார்.
சரி சாரா, மரியாதை எல்லாம் பேசாத, மாமான்னு கூப்பிடு கைக்க.
சரி மாமு.
மச்சான் கம்முனு கடை கைதே கசுமால தெரிக்க
கைத கசுமாலம் தெரிக்க. ஆஹா மவனே, இவன் நம்ம பரம்பரை.
ஆமாச்சி.
பம்பாயில எத்தனை நாள சுத்தி இருந்திருக்கான்.
மாப்பிள, லண்டன்ல நீங்க எதை பிரியமா சாப்பிடுவீங்க காலையில?
மாமாஜி, காலையில ஒரு கப் சைனா டீ, ரெண்டு போற.
பொறையா? இந்த அம்மாவாசிக்கு பின்னால வருமே அதான், அதை எப்படி சாப்பிட முடியும்? ஆரம்பிக்க போறியா? வேணாம் விடு.
அந்த புறை இல்ல மாமாஜி, நம்ம டீ கடை போற.
டீ கடையா? லண்டன்ல டீ கடை இருக்கா? இல்ல நீங்க போய் வச்சீங்களா?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. லண்டன்ல தாராவின்னு ஒரு இடம் இருக்கா, அதுல நிறைய தமிழர்கள் இருக்காங்களாம்.
பம்பாயில இல்ல இருக்குது தாராவி.
இந்த தாராவியில ஆவின்னு ஒரு சொல்லு இருக்கே, அதை கவனிச்சீங்களா? நீராவிங்கிற சொல்லுலயும் ஆவி இருக்கு. நீர் செத்து போனா ஆவி ஆயிடும், அதனாலதான் அதுக்கு நீராவின்னு பேரு.
மாப்பிள, ஆஸ்பத்திரி போ வாங்க.
ஆஸ்பத்திரிக்கா? என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல மாமாஜி.
உங்களுக்கா சொன்ன? நோயாளி எல்லாம் வரமாட்டாங்க, பார்க்க வேணாம். என்ன தொழிலே மறந்துடுறீங்க? என்ன மாப்பிள உங்க பேச்சு பழக்கமெல்லாம் ஒரே அசிங்கமா இருக்க.
டாடி, லண்டன்ல அவர் எல்லா நாட்டு ஆளுங்களோட பழகி இருக்காரு, அதனாலதான் அவருக்கு இந்த பழக்க வழக்கம் எல்லாம் வந்திருக்கு. பழக்கம் வழக்கம் இந்த ரெண்டுலயுமே கம் இருக்கு. கம்முன்னா வான்னு அர்த்தம், கம்முன்னா கோந்துன்னு அர்த்தம், கம்முன்னு இருன்னா சும்மா இருன்னு அர்த்தம். அடாடாடாடா, இந்த கம்முங்கிற ஒரே ஒரு வார்த்தையில தான் எத்தனை அர்த்தம். என்ன இது, யாரையும் காணோம், மேஜ நாற்காலி எல்லாம் காணோம். இப்ப நான் எங்க இருக்கேன்?
மாப்பிள, எனக்கு டாக்டர்னு தான் பேரு. ஆனா நான் எல்லா நாள்லயும் டாக்டரா இருக்க மாட்டேன். சில குறிப்பிட்ட நாள்ல கையில ஆயுதத்தையே தொட மாட்டேன். விபூதி குங்குமத்தை கொடுப்பேன், நோய் குணமாயிடும்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மாமா.
இதுல என்னங்க ஆச்சரியம்? இவர் விரதமா இருக்கும்போது நோயாளிகளை தொடரவே இல்லைங்க.
ஏயா?
மனுஷ மாமிசத்தை தொட்டா தீட்டு ஒட்டிக்கும் அப்படின்னு தொடாமலே விட்டுருவாருங்க.
ஓஹோ.
மச்சக்கால, நீ எங்க வந்த?
மாப்பிள, என்ன உங்களை மச்ச காளைன்றா?
அது ஒண்ணுமில்ல மாமா, வந்து
மச்சக்கால என்னடா இது டாக்டர்?
ஐயோ, பேஷண்ட்டுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு. யோ கமாண்டர், முதல்ல வாயில பிளாஸ்டர் ஓட்டியா?
வாயில இருக்கு சார் பிளாஸ்டரி.
யோ லண்டன் ரிட்டர்ன்யா? எங்க ஒட்ட சொன்னாலும் ஒட்டு. உனக்கு என்ன? ஒட்டு ஒட்டு ஒட்டு, விடாத. அப்படித்தான் ரெண்டு பக்கம் ஒட்டு. கைய பிடிச்சுக்க, கைய பிடிச்சுக்க. மாப்பிள, இந்த நோயாளிக்கு என்ன வியாதி?
ஒண்ணுமில்ல மாமா, இந்த நோயாளிக்கு மூளைக்கோளாறு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
மூளைக்கோளாரா?
ஆமாமா, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவன் வாயை திறந்து விட சொல்லுங்களேன். என் பேர் என்னன்னு கேளுங்க. மச்ச காலம் அந்த காலம் இந்த காலம் எதையா உளறிக்கிட்டு இருப்பான். அதை ஏன் என் தொழில் என்னன்னு கேளுங்க. திருடு கள்ள கடத்தக்காரன்னு சொல்லுவான். நான் எந்த ஊருன்னு கேளுங்களேன், பாம்பே கல்கத்தா இப்படி எதையா உளறிக்கிட்டே இருப்பான். அங்க பாருங்க.
அப்ப இவனை லேசில விடக்கூடாது, இவனை தரோவா செக் பண்ணணும். கல்யாணம் அந்த இன்டூ மார்க்க ரிமூவ் பண்ண இமீடியட்டா.
கத்தாதையா, எடுத்துட்டேன் சார்.
இப்ப கேளுங்க மாமா.
ஏப்பா இவர் பேர் என்னன்னு தெரியுமா?
சார், ஏன் சார் தெரியாது? மச்சக்கால.
இவருக்கு தொழில் என்னன்னு தெரியுமா?
இவன் ஒரு பயங்கரமான திருடன் சார்.
இவர் ஊர் பேர் தெரியுமா?
நம்ம ஊரு சார், பம்பாய்.
மாப்பிள, இனிமே ஒண்ணும் கேட்க வேணாம் பழையபடி போடு.
சார். எதை போடணும்?
இன்ட்டுமாக போடியா. வாயே திறக்கப்படாது, வாழ்நாள் பூரா போடு.
ஆகாரம் எப்படி?
சைட்ல கூட
கொட்ட முடியும்.
மாப்பிள, நானே கண்டுபிடிக்க முடியாத நோயை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்க தான் டாக்டர்.
என்ன மாமா இதுக்கு போய் என்ன போந்துக்கிட்டு? மாமா, இந்த பேஷண்ட் இங்க வச்சிருக்கிறது அவன் நல்லது இல்ல. உடனே மெண்டல் ஆஸ்பத்திரி அனுப்பிச்சு வச்சிருங்க.
குட். கல்யாணம் அந்த பேஷண்ட பைத்தியக்கார ஆஸ்பத்திரி முடியலைன்னா 3 பேரை கூட்டிக்கோ.
டாக்டர், தூக்கிடுறேன். டாக்டர்.
துண்ணு துண்ணு.
என்ன பாணி, உன்னோட பெரும் பேஜாரா போச்சு. பம்பாயில காஞ்சி போன சப்பாத்தியும் தீஞ்சு போன பூரியும் தின்னுட்டு நம்ம நாட்டு பாய்க்க வாய்க்கிட்ட மறந்துட்டியா?
துண்ணு துண்ணுன்னு எப்படியா துண்டுறது?
அதுக்குன்னு வாயை வளர்த்து வச்சுக்க வேணாமா?
வாய் எப்படியா வளரும்?
மச்சான், நீ துண்ணுட்டு குடு, மீதிய நான் துண்டுறேன்.
மீதிய துண்ணே இப்படி வளர்ந்துருக்க. மச்சக்கடை கம்முனு கடை. தலைவரே, நாம அந்த தோட்டத்துக்கு என்னத்துக்கு வந்தோம்? அத்தை மறந்துட்டியா நீ?
அண்ணாத்த சொல்றது கரெக்ட். நைனா, மச்சான் என்ன லவ் பண்ண சொல்லு நைனா.
குழந்தை துடிக்குது இல்ல, பண்ணியா?
ஐயா, எத்தினி தமிழ் படம் பாத்துருக்கிற, அதுல இருந்து ஒரு பாட்டு எடுத்து விட.
மேடம், நான் சின்ன வயசுலயே தமிழ்நாட்டை விட்டு போயிட்டேன். எனக்கு பழைய தமிழ் பாட்டு தான் தெரியும்.
பரவாயில்ல, பாடுபா.
பாடு மச்சான்.
பேசுறது எனக்கு பிடிக்கல. என் பொண்டாட்டி கௌரி சொன்னாலும் சரி, நீ ஆயிரம் ஆயிரமா டவுரி கொடுத்தாலும் சரி, என் பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்.
மாமா, துரோகம் பண்ணாத. அந்த பயலோட நான் எந்த விதத்துல குறைச்சல்?
எந்த விதத்துலடா நீ வசத்தி? அவன் பாரின்ல படிச்சு 4 எழுத்து வாங்கி வச்சிருக்கிறான்.
ஏன் நான் மட்டும் நல்ல எழுத்து இல்லையா? SSLC.
ஏண்டா இவர்கிட்ட போய் வம்பு பண்ற? நான் உனக்கு இவளை விட நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன்.
முடியாது, அது மட்டும் முடியாது. நான் சாந்திய கல்யாணம் கட்டுவேன். கையோட அந்த பயலுக்கு சமாதியை கட்டுவேன்.
நீ சமாதி கட்டுறேங்கிற, சமாதின உடனே எனக்கு
இந்த பாரு, இந்த நேரத்துல அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் வராம பேசா குடி.
உங்களுக்கு எப்பதான் கோவம் வரல? Daddy, daddy.
என்னம்மா?
நானும் மகேஷும் வர வழியில ரவுடி பசங்க எங்க காரை மறிச்சு கலாட்டா பண்ணாங்க. ஐயோ, அப்புறம் ஒண்ணும் ஆகல. இவர் டாக்டர் ஆச்சே, இவர் எப்படி நம்மள காப்பாத்த போறாருன்னு நினைச்சேன். துணிச்சலா ஃபைட் பண்ணி அவங்கள துவைச்சிட்டா துவைச்சு.
மாப்பிள, காலம் பூரா என் பொண்ணை வச்சு காப்பாத்த வேண்டிய நீங்க சமயத்துல காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
அப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு வில்லனா வந்தது யாரா இருக்கும்?
என்னது, என்ன பார்த்து கேக்குற?
சும்மா இருங்க மாமா, வில்லனா நான் காட்டுறேன். டேய்,
ரவுடிங்களை அனுப்பி எங்களை அடிக்க சொன்ன நீ தானே? சொல்றா சொல்றா.
கையறா. ஒரு பையன் என்ன டச் பண்ணது கிடையாது.
போடா.
சங்கர், உண்மையை சொல்லுடா, ரவுடிகளை அனுப்புனது நீதானா?
ஆமா. என்ன இருக்கு?
பாத்தியாடி உன் தம்பியோட சின்ன புத்திய?
அதானே, இந்நேரம் என் பொண்ணு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? டேய் சங்கர், இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல, போட வெளியே. அக்காவும் சொக்காவாது, போட.
அக்கா, சொந்தத்தை மறந்துட்டு வந்தவனை மதிக்கிற என்னைக்காவது ஒரு நாள் வருத்தப்படுவேன். அன்னைக்கு வர உத்தரா. வர்றவங்க கிட்ட குடுக்கற இந்த மனசுக்கு வெளியே இருக்கு. மாமா பயப்படாத, போயிட்டு வர்ற. டாய், வீட்டுக்குள்ள வந்துட்டுமே திமிரா இருக்கியா? நான் ஒருத்தன் இருக்கிற, மறந்துடாத. என்னது? ஓ அதுவா, வர மாமா.
கௌரி, மாப்பிளைக்கு மொழி திருட்டு மொழியா இருந்தாலும் பல வித்தைகளை கத்து வச்சிருக்காரு. மாப்பிள இந்தாங்க, உங்க அப்பா கடுதாசி எழுதியிருக்காரு.
அப்பா யாரு? ஓ அப்பா, லண்டன் அப்பா.
லண்டனோ குண்டனோ எழுதியிருக்காரு, படிங்க.
என்னங்க நீங்க, உங்க அப்பா எவ்வளவு ஆசையா லெட்டர் எழுதிருக்காரு, அத படிக்காம கீழே தூக்கி போட்டீங்களா?
ஆமா, புதுசா என்ன எழுதியிருக்க போறாரு? வழக்கம் போலதான் எழுதிருப்பாரு, நீயே படி.
Dear Mahesh, why you have not sent any letter after going to Madras? Have you met Mr. Selvanathan? பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன் உங்க அப்பாக்கு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு, நீங்க தான் கேட்கல. இப்ப அவர் ரொம்ப வருத்தமா எழுதிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த மாச கடைசியில அவர் மெட்ராஸ்க்கு வர போறாரா.
வர்றாரா? நல்லா மாட்டிக்க போறேன்.
என்னங்க, உங்க அப்பா கேட்டு எழுதிருக்காரு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு.
Dress okay.
ஏன் சார் என்ன ஏன் இங்க நிறுத்திருக்கீங்க?
ஏன் சாரா, யார பார்த்து மரியாதை எல்லாம் பேசிக்கின்னு நிக்கிற?
ஏயா என்ன ஏங்க நிறுத்திக்கிற?
இது நியாயம். இப்ப இது வீடு இல்ல, பஸ். இது கம்பி புடிச்சுக்கோ. இப்ப பஸ் போய்க்கினே கீது.
சரி, ஏன்?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம ஊர் பஸ் போய்கிட்டே இருக்கும் போது ஆடாமலா போகும்? ஆடு. நீ தானே இந்த பஸ்ல போற, ஆடியா? என்ன புளியாட்டம் ஆடுற? ஒழுங்கு ஆடு. இப்போ இந்த பர்ஸ் உன் கைக்கு வரணும், என்ன பண்ணுவ?
அண்ணா பத்து கொடுங்க. அவ்வளவுதானே?
உனக்கு அறிவு இருக்கா? இவன் நம்ம ஆளு கேட்டவன குடிச்சிட்டான். நீ அடிக்க போறது வேற ஒரு ஆளு. அதனால பஸ் போய்க்கினே இருக்கும். அப்போ டிரைவர் பிரேக் போடுவான். அந்த நேரம்
இது மாதிரி தானே?
பஸ்ஸுக்கான
உன் நைனாவே அடிச்சிடுவேன்.
தலைவரே, பையன் தயாராயிட்டான், லைன்ல அனுப்பிச்சிட வேண்டியதான்.
சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, மத்ததெல்லாம் கண்ணம்மா நீ பாத்துக்கோ. டேய் வாங்கடா போலாம் வாங்க.
மாமா இந்த பர்ச புடியே.